தான் வருவார். அவர் 12 மணி செல்லும் வேற.
இல்லை இல்லை, தினக்கவியை சொல்கிறேன்.
ரைட் ரைட், பாருங்க.
பார்ப்போம். ஏண்டா பொறிச்சொல்லும் இல்லாதபடினால.
ஓகே,
வணக்கம், பாருங்கள்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். தினக்கவி 1976. உன்னை என் மகனாய் அள்ளி எடுக்கிறேன். அருகே வந்திணைந்த மாயமென்ன நான் மாதவம் செய்தேனோ? அருகே வந்திணைந்த மாயமென்ன நான் மாதவம் செய்தேனோ? உன்னை காண ஏன் எதற்கு இந்த பந்தம் என்றேன், ஏன் எதற்கு இந்த பந்தம் என்றேன். இறைவன் ஏதோ எழுதி அனுப்பியதாய் எண்ணி, இறைவன் ஏதோ எழுதி அனுப்பியதாய் எண்ணி, தாயாய் தாங்கிடவா தங்கமே உன்னை, தாயாய் தாங்கிடவா தங்கமே உன்னை, சேயாய் என் மடி தவழ்ந்தால் என்னவாம், சேயாய் என் மடி தவழ்ந்தால் என்னவாம். நாடி துடிக்கும் வேகம் தாண்டி உன்னை எண்ணி துடிக்கும் என் இதயம், நாடி துடிக்கும் வேகம் தாண்டி உன்னை எண்ணி துடிக்கும் என் இதயம். வேண்டி தவம் இருக்கும் எத்தனையோ உள்ளம், வேண்டி தவம் இருக்கும் எத்தனையோ உள்ளம், வேண்டாது கிடைத்த பந்தம் நீயன்றோ, வேண்டாது கிடைத்த பந்தம் நீயன்றோ. முயல் போல் துள்ளி குதிக்கும் உன் பாசம், முயல் போல் துள்ளி குதிக்கும் உன் பாசம், முரண்பாடின்றி மெல்ல அணைக்கும் என் நேசம், முரண்பாடின்றி மெல்ல அணைக்கும் என் நேசம். ஆயுள் இறுதி வரை தொடருமா சொல், ஆயுள் இறுதி வரை தொடருமா சொல். நன்றி, வணக்கம்.
என்ன வேண்டாது கிடைத்த பந்தண்ணி ஒன்றாண்டா வேண்டாம் இருக்கக்குள்ள கிடைச்சவரோ?
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான புதன் பொழுதின் வணக்கம். தினக்கவி 1974 சுவிதேசி ராகம்
அதுதான் அங்கதான் உழைக்கு.
ஆ,
சுவிட்சர்லாந்து.
இது அம்மாவை சொன்னாரா பிள்ளைகளை சொன்னாரா? வேண்டாம் வேண்டு வந்த வந்தா
யாரை சொன்னாலும் வேண்டாம் என்று யாரும் சொல்ல வேணுமா? என்னது என்னது
அவர்தான் வந்து நாளைய சொல்லுங்க.
வேண்டாது கிடைத்த பாசம்.
அல்ல உங்களுக்கு பின்பக்க பேக்ரவுண்டிலே நல்ல அழகான பூவா தந்து.
ஓ நன்றி.
நாங்க பதியவா?
ஆமாம் ஆமாம், பதியுங்கோ பதியுங்கோ. சரோஜினி அக்காவுக்கும் ஒரு அறிவித்தலை கொடுங்க. தெரியுமோ தெரியாது? தெரியல.
வந்திருக்கிறார்.
வணக்கம் வாணி.
ஓகே
என்ன ஆமா, பாமுக தினக்கவிக்காக நான் 150, என்னுடைய தினக்கவி இலக்கம் 150.
வணக்கம், பாருங்களேன்.
பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு, தடம் தடம் என்று சொல் தடம் வெற்றிகளை பெற்றுக்கொள், தோல்விகளை கற்றுக்கொள். வெற்றிகளை பெற்றுக்கொள், தோல்விகளை கற்றுக்கொள். இன்றைய விடியலுக்காய் ஏங்கி ஏங்கி ஓய்ந்து விடாதே. இன்றைய விடியலுக்காய் ஏங்கி ஏங்கி ஓய்ந்து விடாதே. நாளை விடியுமென்ற நம்பிக்கையில் பாடுபடு. நாளை விடியுமென்ற நம்பிக்கையில் பாடுபடு. வழியில் கிடைக்கும் அற்ப மகிழ்ச்சிக்கு ஆசைப்பட்டு வாழ்க்கையை அர்ப்பணித்து விடாதே. வழியில் கிடைக்கும் அற்ப மகிழ்ச்சிக்கு ஆசைப்பட்டு வாழ்க்கையை அர்ப்பணித்து விடாதே. வாழ்க்கையின் அற்புதங்கள் மறைந்துவிடும். வாழ்க்கையின் அற்புதங்கள் மறைந்துவிடும். எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லையா? எதிர்பார்த்த நேரத்தில் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லையா? ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொள். ஏமாறாமல் இருக்க கற்றுக்கொள். இதுவே தன்னம்பிக்கை தடம். இதுவே தன்னம்பிக்கை தடம். நன்றி, வணக்கம்.
ம். ஆ, பல விஷயங்களுக்கு சரி வரும் அது. என்ன?
ஆமா.
அந்த ஏமாற்றம் இல்லை நீங்கள் சொன்னது.
கடைசி ஏங்கி ஏங்கி வெற்றிகளை பெற்றுக்கொள்ள, தோல்விகளை கற்றுக்கொள். இன்றைய விடியலுக்கா நாங்க ஏங்கி ஏங்கி அது வேணும் இது வேணும் என்று ஏங்கி ஏங்கி கிடக்கிறோம். நாளை
எதிர்பார்க்கிறதும் தப்பு, எதிர்பார்க்காமல் இருப்பதும் நல்லதல்ல சில விஷயங்கள்ல.
தப்பு. நம் ஆமா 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 ஆமா.
ஓ, இப்போ ஒரு நன்றாக எக்ஸாம் எழுதின ஒரு கான்ஃபிடெண்ட்டாக எழுதியிருக்கும் ஒரு பிள்ளை, நான் சரியாக தான் எழுதியிருக்கிறேன், இவ்வளவு மார்க்ஸ் கிடைக்கும், அப்படி எதிர்பார்ப்பட இருக்கிற பிள்ளைக்கு அது குறைச்சி வந்தால் ஒரு ஏமாற்றம் தான். ஆனால் அதையும் பொருட்படுத்தாத, ஓகே நான் எழுதியிருக்கிறத எழுதியிருக்கிறேன், எனக்கு வார்த்தை வரட்டுமென்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருந்த மட்டும் சொன்னால் அது எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்கிற மனம் வேணும். அது குறைவுதான். என்ன?
அற்பமா கிடைக்கிற சிறு சந்தோஷத்துக்காக இதுதான் எங்களை வாழ்க்கை என்று நாங்க எங்களை அதுல அர்ப்பணிச்சு விட்டா எங்களுக்கு அந்த அற்புதங்கள் எல்லாம் அதுல கிடைக்கிற அற்புதங்கள் எல்லாம் இல்லாம போய்விடுமா, அற்புதங்கள் மறைந்து விடும்.
ம். ம். ம்.
நான் நேற்று ஒரு இது கிளிக் கொண்டு பார்த்திருந்தேன் வாணி. ஒரு புள்ளி ஒன்று எக்ஸாம் எடுத்தது 600 புள்ளி இதுக்கு 500 புள்ளிக்கு வரமென்று சொல்லி எதிர்பார்த்தது. அந்த பிள்ளை 496 அந்த பையன் எடுத்தது. 500 எதிர்பார்த்தபடியா அந்த பிள்ளை தானா மாடியில் போய் தற்கொலை செய்தது.
ஐயோ, இது என்னடா இது?
இதெல்லாம் ஏன் அப்படி பண்ணுறான்னு விளங்க.
ஆமா, நேற்று
சரி, இன்றைக்கு இப்போ ஃபெயில் தான் என்றாலும் அதுக்கே இப்படி ஒரு முடிவுக்கு போக வேணும்.
அதுதான் தான் 500க்கு மேல வருமென்று எதிர்பார்த்ததாம், 500 வரையிலேன்னுட்டு
அதுக்கு இப்போ அடுத்த முறை எடுத்து பாருங்கோ.
அதுதான் அது என்னடா
அதான் தற்கொலை செய்தா போல என்ன வந்துட்டுது கடைசியா?
ம்.
ஒன்று என்ன செய்ய போறோம்?
குடும்பம் தான் கஷ்டப்பட போகுது ஒரு நாள் நினச்சி நினச்சி.
ஒன்றுமே.
காலங்கள் காலங்கள் இருக்குது என்ன காலம் தானே.
ஆமாம்.
அப்ப அதுக்காக அற்பத்தனம் அற்பமா யோசிச்சு முடி முடி வாழ்க்கையே இழந்தா எப்படி இருக்கும்?
ம். ம். ம்.
நன்றி. இந்த மிக மிக சிறப்பாகவே இருவரும் எழுதியிருந்தேன். உங்களுக்கு 180வதுக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்கள் அக்கா. தொடர்ந்து.
180வது தினக்கவி.
அதான் 180வது தினக்கவிக்கு மிக சிறப்பான.
சிறப்பு. ஆனால் வீடியோக்களில் வர இல்லை, உங்களோட தான் பிரச்சனை. நீங்கள் வீடியோக்கள்லாம் வந்திருந்தா.
வீடியோக்கள்ல வர இல்லைன்னு
ம்.
ஏன் வீடியோ செய்ய மாட்டீங்களாக்கா?
செய்வேன், செய்யறதுதான்.
வீட்டை இருக்கைக்குள்ள நீங்கள் தினக்கவி போடக்குள்ள சும்மா இருக்கிற நேரங்களில் செய்து செய்து சேவ் பண்ணி வச்சு போட்டு அமர்த்தி அமர்த்தி விட வேண்டியான்.
பிளேலிஸ்டில் ஒரு தரம் போட்டு பாருங்க.
ஆமா.
பிளேலிஸ்ட்ல தான் அதுதான் போட தெரியுது எனக்கு. nadamohan அவர்களுக்கு தான் அனுப்புறது. அவங்களுக்கு இப்ப நேரம் இல்லை தானே அனுப்புறதுக்கெல்லாம். இப்ப சில நேரங்கள்ல வராது, சில நேரத்துல வரும். பார்ப்போம், நான் பிளேலிஸ்ட்ல தான் போடுறது பார்ப்போம்.
அதான் பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, பண்ணுங்க, வந்துடுவீங்க.
ஆமா ஆமா. ம்.
சரி, நன்றி. நிறைவுக்கு வருகின்றது தினக்கவி.
தத்தி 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 படியேறி 150 தினகவிக்கு வந்துட்டேன். தத்தி தத்தி படியேறி.
இல்லை, சிறப்பு உண்மையில் அழகான வரிகள் உங்கள் பக்கமாக வந்து சேரும்.
ஆமா.
தத்தி தத்தி.
சிறப்பு.
மற்ற வியாழன் கவியும் அது 133க்கு வந்துட்டேன் தானே.
அது குறும்படம்.
அது வாரம், அது வார கவி, அது வார கவி.
அது வார கவி.
ஆனா அது இப்ப மற்ற.